ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ஜாக்டோ ஜியோ அமைப்பு சார்பில் உண்ணாவிரத போராட்டம். 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பு சார்பில் உண்ணாவிரத போராட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் இன்று நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தங்களது கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், அரசாணை எண் 243 ரத்து செய்ய வேண்டும், சரண் விடுப்பு, ஒப்படைப்பு மற்றும் உயர்கல்வி ஊக்க ஊதிய உயர்வினை வழங்கிட வேண்டும், சிறப்பு காலமுறை ஊதியம் பெறும் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள், கிராம உதவியாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், செவிலியர்கள் ஆகியோருக்கு வரையறுக்கப்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும், பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் தெரிவித்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
அரசே, மாநில அரசே,
வருஷம் 4 போயாச்சு,
வருஷம் 4 போயாச்சு.
தேர்தல் கால வாக்குறுதிகள்,
தேர்தல் கால வாக்குறுதி ரத்து செய்.
ஏமாற்றும் திட்டமான,
ஏமாற்றும் திட்டமான,
நய வஞ்சக திட்டமான,
நய வஞ்சக திட்டமான ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
தேர்தல் நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
சரி செய்திடுங்க, சரி செய்திடுங்க, ஊதியத்தை வழங்கிடு,
சரி செய்திடுக, சரி. ஊதியத்தை வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு, மீண்டும் வழங்கிடு.
தமிழக அரசு கல்வித்துறையை,
தமிழக அரசு கல்வித்துறையே
ரத்து செய், ரத்து செய், 60 ஆண்டு கால ஒன்றிய முன்னுரிமை,
ரத்து செய், ரத்து. 60 கால ஒன்றிய முன்னுரிமை
மாற்றிய அரசாணை,
மாற்றிய அரசாணை
243 ரத்து செய்,
243 ரத்து செய். இந்த உரிமைகளை மீட்டெடுக்க களம் காண வேண்டிய சூழ்நிலையினை தற்போது ஆட்சியாளர்
மிஸ்ஸஸ் ஜெரினா அவர்களை தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தினுடைய மாவட்ட தலைவர் யோசுவா அவர்கள்.
நடைபெறும் ஜாக்டோ ஜியோ உண்ணாநிலை போராட்டமானது தமிழகத்தின் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மிகவும் போராட்ட உரிமைகளை ஆயுதமாக கொண்டு நமது கோரிக்கைகளை வென்றெடுக்க தமிழகத்தில் உள்ள முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகில் நடைபெறும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தினை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கின்ற சார்பாக அன்போடு கேட்டுக்கொண்டு, அதனைத் தொடர்ந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற சிறப்புரையாற்றியவுடன் அவர் வாழ்த்துரை வழங்கி இந்த உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கி வைக்கும்படி அன்போடு கேட்டு போராட்டத்தை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றும்படி அன்போடு அழைக்கிறேன்.
மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரர் நரசிம்மன் அவர்களே, கார்த்திகேயன்.